சரி,
ஐயா.
ஆரம்பிக்கிறேன். அவர்கள் ஒன்பது மணி.
இந்த இனிய நிகழ்வுக்கு ஒரு சிறப்பான நிகழ்வாக தோழர்கள் பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா ஜீவா அவர்களின் மருமகன் தந்தை பெரியாரால் திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைக்கப்பட்ட ஐயா அருணாசலம் அவர்கள் வந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் இந்த புதுமை இலக்கிய தென்றலை ஐயா இறையனார் அவர்கள் தொடங்கி மூன்றாவது கூட்டத்திலே ஐயா ஜீவா அவர்களை பற்றி அருணாசலம் அவர்கள் இங்கே பேசுகிறார்கள் என்ற தகவலை தந்தார்கள். அந்த அந்த நிலையிலிருந்து இன்றைக்கு ஆயிரத்தி ஐம்பத்தோராவது கூட்டமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எழுத்தாளர்கள் பலர் வந்திருக்கின்றார்கள். புதியதாக தோழர்கள் பலர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலிருந்து ஐயா முத்துகிருஷ்ணன் அவர்கள் வந்துள்ளார்கள். தோழர்கள் அனைவரையும் வரவேற்பதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் தோழர் கலையரசன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய திண்டலின் ஆயிரத்தி ஐம்பத்தி ஓராவது நிகழ்வில் தோழர் பாலுமணிவண்ணன் அவர்கள் எழுதிய திரையுலகில் திராவிட இயக்கம் புத்தக வெளியீட்டு விழா. இந்த புதுமை இலக்கிய திண்டல் தொடங்கப்பட்டதன் முக்கியமான நோக்கங்களில் ஒன்று நம்முடைய கருத்துக்கு ஆதரவான நூல்களை அறிமுகப்படுத்த வேண்டியதும், அந்த புத்தகங்களுக்கான வெளியீட்டு விழாக்களை நடத்துவது, அந்த புத்தகங்களை பற்றிய கலந்துரையாடல்களை நடத்துவது, அதுபோல் நம்முடைய கருத்துக்கு எதிராக வந்துள்ள புத்தகங்களையும் விமர்சித்து அது பற்றி விளக்குவது என்பது இந்த புதுமை இலக்கிய திண்டலின் நோக்கங்களில் ஒன்று. அந்த அளவில் ஏராளமான புத்தகங்கள் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஏராளமான புத்தகங்களுக்கு வெளியீட்டு விழாக்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன.
அதுவும் குறிப்பாக நம்முடைய அமைப்பின் தலைவர் ஐயா பாவலர் அவர்கள் பொறுப்பேற்ற பின் எப்போதாவது புத்தக வெளியீட்டு விழா என்பதை கடந்து புத்தக வெளியீடுகள் என்பதை இதனுடைய மாதாந்திர நிகழ்வுகளில் ஒன்றாகவே வைத்து இதை வந்து நடத்தி வருகிறோம். பொதுவாக தொடக்க காலத்திலெல்லாம் திராவிட இயக்கம், அதாவது நாங்கள் வந்த புதுல திரையுலகமே நமக்கு வந்து ஒரு எதிரானது போன்ற எண்ணம் தோன்றும். அதுதான் இருந்தது நாங்கள் அமைப்பு வந்த அந்த காலகட்டத்தில். ஏனென்றால் நான் என்னை போன்ற இளைஞர்கள், அதாவது எண்பதுகளில் பிறந்த இளைஞர்கள் சினிமாவை நோக்கி போகும்போது அது வந்து ஒரு கருத்து சார்ந்த சினிமாக்கள் அதிகம் விளம்பரப்படுத்தப்படவில்லை. எங்களுக்கு என்னை போன்ற கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு கொண்டு வந்து ரசிகர் மன்றங்கள் காட்டுற படம் தானே. அதனால அது வந்து அந்த அந்த துறை மேலே ஒரு வெறுப்பு இருந்தது. அதன் பிறகுதான் நம்முடைய கருத்து சார்ந்த பல்வேறு படங்கள் வந்திருந்ததை சென்னைக்கு வந்த பிறகுதான் உணர முடிந்தது. அப்படி திரையுலகில் உள்ளபடியே திராவிட இயக்கம் திரையுடைய திரையுலகத்தினுடைய போக்கை, இலக்கிய உலகத்தினுடைய போக்கை, பதிப்புத்துறையினுடைய போக்கை அனைத்தையும் மாற்றி அமைத்து, அதற்கு முன்பெல்லாம் ஏதோ புராணங்கள், புராணம் சார்ந்த இதிகாசத்திலிருந்து ஒரு பாத்திரம் அல்லது மாயாஜால கதைகள் இவை மட்டுமே அதிகமாக படமாக்கப்பட்டு பரப்பப்பட்ட நிலையில் சமூக புரட்சி, சமூக மறுமலர்ச்சி கருத்துக்கள் திராவிட இயக்கத்தால் விதைக்கப்பட்டது. தொடக்கம் முதலே சுயமரியாதை இயக்கம் கலைஞர்களுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் அவர்களுடைய சுயமரியாதைக்கு இடுக்கென்றால் அதற்கு எதிராக நின்றதற்கு பல எடுத்துக்காட்டுகளை கூறலாம். அனைவருக்கும் தெரிந்ததுதான், சிவக்கொழுந்து அவர்கள் அவமதிக்க நினைத்ததும் அதற்கு எதிராக அவரது சுயமரியாதையை காக்க சுயமரியாதை இயக்க தளபதிகள் நின்றதையும், இதுபோல் பல்வேறு செய்திகள் தந்தை பெரியார் நடத்திய குடியரசு ஏட்டில் பதிவாயிருக்கின்றன. அதாவது பார்ப்பனர் அல்லாத மிக முக்கியமான ஒரு பாடகரை அழைத்து அவரை வைத்து அந்த நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டு அதை பாராட்டி ஒரு நீதிபதி பேசுகிறார். அந்த மிருதங்கம் அடித்தவர், அந்த மற்ற மற்ற பக்கவாத்தியங்கள் எல்லாவற்றையும் பாராட்டிவிட்டு கடைசி வரை அந்த நிகழ்ச்சியில் பாடிய பார்ப்பனல்லாத தோழருடைய பெயரை சொல்லவே இல்லை என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதுபோல் ஏராளமாக அது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கான கண்டனத்தை குடியரசு தெரிவித்திருக்கிறது. அந்த அளவில் திராவிட நடிகர் கழகம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து அதாவது திரைத்துறையில் இருக்கின்ற திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் ஒருங்கிணைத்த திராவிட நடிகர் கழகம் என்றே ஒரு அமைப்பே உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திரா திரையுலகத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் உள்ள தொடர்பினை விளக்கி எழுதப்பட்ட இந்த நூலிற்கு, நூலின் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து வெளியீட்டு சிறப்புரையாற்ற உள்ள கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களையும், இந்த நிகழ்வினை பெற்றுக்கொண்டு ஆய்வுரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர் சுகுணா திவாகர், அதுபோல் எழுத்தாளர் இளவரசி சங்கர் ஆகியோரையும், நிகழ்விற்கு தலைமை வகித்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்ற அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும், இந்த நிகழ்வின் நூலாசிரியர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கும் ஒரு அறிவுரை வழங்க இருக்கின்ற திராவிடர் கழகத்தின் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் எழுத்தாளர் இறைவி அவர்களையும், நன்றியுரையாற்ற இருக்கின்ற பாரதி புரட்சி பதிப்பகத்தின் பதிப்பாளர் இந்த நூலை மிக சிறப்பாக அழகிற அச்சிட்டு கொண்டு வந்திருக்கின்ற தோழர் துரைராஜ் அவர்களையும், மற்றும் எங்களை பெருமை சேர்க்கும் வகையில் இங்கே வருகை தந்து பார்வையாளர் வரிசையில் அமர்ந்து சிறப்பித்திருக்கின்ற பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக்கினுடைய மேனாள் முதல்வர் சிறப்பு. நான் இந்த பெரியார் திடலுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு பணியாளராக வந்தபோது சிறப்பு அதிகாரியாக இருந்து எங்களை வழி நடத்தியவர் ஐயா ராஜசேகரன் ஐயா அவர்களையும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் ஐயா அருணாச்சலம், ஊடகவியலாளர் தோழர் இந்திரகுமார் தேரடி மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாநில கிராமப்புற பிரச்சார குழு அமைப்பாளர் ஐயா அதிரடி அன்பழகன், பல்வேறு நூல்களை எழுதி பரப்பி வருகின்ற நம்முடைய எழுத்தாளர் திராவிடர் கழகத்தின் மேனாள் மாவட்ட செயலாளர் ஐயா தளபதிராஜ் உள்ளிட்ட அனைத்து தோழர்களையும் வருக வருக என்ற அன்போடு வரவேற்கிறேன்.
வரவேற்புரையாற்றிய தோழர் கலையரசன் அவர்களுக்கு நன்றி. நிகழ்வின் அடுத்த கட்டமாக அறிமுக உரையாற்ற வருகின்றார் தோழர் இறைவி அவர்கள். பேசுவார்.
அக்கா வந்துற வரைக்கும் பேசுவீங்க.